அவ யாருக்கும் தேவையில்லாதவ அப்படின்னு அவன் நினைச்சுக்கல. ஆனா வாழ்க்கை அவனுக்கு அப்படிதான் உணர்த்துச்சு. சின்ன வயசுலயே அப்பா போயிட்டார். அம்மா நோயோட போராடினாங்க. படிக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனா வயசு கேட்கல. பசியே கேள்வி கேட்டது. அதனால தான் அவ வேலைக்கு போனா. சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன சம்பளம். ஆனா பெரிய கனவு எதுவும் இல்லை. நாளை ஓடணும், அதுதான் ஒரே திட்டம். அம்மா இருந்த வரைக்கும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருந்துச்சு. ஒரு நாள் அவங்களும் போயிட்டாங்க. அந்த நாள் வீடு சத்தமில்லாம ஆயிடுச்சு. அவ மனசும் அப்படிதான். பேச யாரும் இல்ல, கேட்க யாரும் இல்ல. நகரம் பெரியதா இருந்தாலும் அவன் உலகம் ரொம்ப சின்னதா இருந்துச்சு. அவன் தினமும் ஒரு பூங்காவுக்கு போவான். பெஞ்ச்ல உட்கார்ந்து மனசுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பான். சில குழந்தைகள் அங்க விளையாடுவாங்க. அவங்கள பார்த்தா அவனுக்கு சிரிப்பு வரும். ஒரு நாள் ஒரு சின்ன பெண் அவன்கிட்ட வந்தா. மாமா, நீங்க எப்பவுமே இங்க உட்கார்ந்திருப்பீங்களா? அவ சிரிச்சா. ஆமா. அந்த நாள் முதல் அந்த பெண் அவனோட நண்பன். பாடசாலை முடிஞ்சதும் அவன்கிட்ட வந்து எதையாவது பேசுவா. அவளுக்கு அவன் கதை சொல்லுவா. கதையா? இல்ல, அவ வாழ்க்கை. அவ கேட்டா, மாமா, நீங்க சோகமா இருக்கீங்களா? அவன் சொல்லல. ஆனா அவன் கண்கள் சொல்லுச்சு. ஒரு நாள் அவ வரல. அடுத்த நாளும் வரல. மூன்றாவது நாள் அவன் தேட ஆரம்பிச்சான். அவ வீட்டுக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டா. அவங்க குடும்பம் வேற ஊருக்கு போயிட்டாங்க. அவன் மீண்டும் தனியாகி போனான். ஆனா இந்த தடவை அவன் உள்ள ஒரு மாற்றம் இருந்துச்சு. அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவ யாருக்கும் தேவையில்லாதவன் இல்ல. அந்த ஒரு குழந்தைக்காவது அவன் தேவையானவன் தான். அந்த நாள்ல இருந்து அவன் பூங்காவுக்கு போனான். ஆனா உட்கார்ந்து சோகமா இல்ல. அங்க வர மூத்தவர்கள், குழந்தைகள் யாராவது சோகமா இருந்தா அவங்க கூட பேச ஆரம்பிச்சான். அவன் பெரிய விஷயம் சொல்லல. நல்லா இருப்பீங்களா, அவ்வளவுதான், பழோதான். ஆனா சிலருக்கு அந்த ஒரு வார்த்தை போதும்.
காலம் ஓடுச்சு. அவ இன்னும் பெரிய மனிதனாகல. ஆனா மனிதம் நிறைய இருந்தது. ஒரு நாள் அவ மனசுக்குள்ள சொன்னா, எனக்கு எல்லாம் போயிடுச்சு, ஆனா எனக்குள்ள இருக்கிறத நான் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும். அப்போதான் அவ உணர்ந்தா, வாழ்க்கை அர்த்தம் ஒரு 0.5 வினாடிகள் பெறதுல இல்ல, கொடுப்பதுல தான்.